துணையிருக்கும் துளசியே நமஸ்காரம். ஸ்ரீ துளசியை நமக. யன்மூலே சர்வதீர்த்தானி யன்மத்யே சர்வதேவதாः யதக்ரே சர்வவேதாச்ச துளசீம் தாம் நமாம்யகம். நமஸ்துளசி கல்யாணி நமோ விஷ்ணுப்ரியே சுபே நமோ மோக்ஷப்பிரதே தேவி நம சம்பத்பிரதாயிகே. துளசி ஸ்ரீ சகி சுபா பாபஹரணி புண்ணியதே நமஸ்தே நாரதனுதே நாராயண மனப்பிரியே. ஸ்ரீ துளசி சூஸ்திரம். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை செழிக்க வந்த செந்தெருவே தாயாரே உந்தன் தாளிணையில் நான் பணிந்தேன். பச்சை பசுமை உள்ள துளசி நமஸ்தே, பரமளிக்கும் மூல கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்க்கும் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அம்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களைச் சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேஷர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்துரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். பிக்ஷுக்கள் பூஜை செய்தால் மோட்ச பதம் கொடுப்பேன். கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்பு கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதனிலே கிரக புண்ணிய காலத்தில் வாளுருவி அந்தணருக்கு மகா தானம் செய்த பலன் நான் அளிப்பேன். சத்தியம் என்று நாயகியுமே சொல்லலுமே அப்படியே ஆகுக என்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றி தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால்.